பத்தே நிமிஷத்தில் கோதுமை மாவை வச்சு நல்ல புசு புசுன்னு பஞ்சு போல் ஒரு அருமையான சுவையில் paniyaram தான் இந்த வீடியோவில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். Welcome to super kitchen. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த paniyaram செய்யறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த வெல்லத்தை இன்னைக்கு பாகெல்லாம் காய்ச்சணுன்ற அவசியமே கிடையாதுங்க. ஜஸ்ட் இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் மேற்கொண்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிக்கோங்க. கரைச்சி வச்ச வெள்ளை தண்ணி ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருந்தோம்ல வெள்ளை தண்ணி, அந்த தண்ணியை ஒரு வடிகட்டியை பயன்படுத்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் இந்த கோதுமை மாவை நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். வெள்ளை தண்ணியை நீங்கள் சேர்க்கும் போது வெது வெதுப்பான சூடில் இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா நல்லா ஜில்லுன்னு ஆறி இருந்தாலும் சரி, எந்த மாதிரி இருந்தாலும் இந்த கோதுமை மாவில் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டு நல்லா கட்டிகளே இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த paniyaram வந்து வெளியில் கொஞ்சம் முருகலாக கிடைக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். உள்ள நல்ல சாஃப்டாக ஃப்ளஃபியாகவும் டேஸ்டாகவும் இருக்கிறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துருக்கேன். இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் துருவிய தேங்காய், நீங்கள் பல்லு பல்லா தேங்காய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. வாசத்துக்காக ஏலக்காய் பொடி, ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு டேபிள் சால்ட்டும் கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக சமையல் சோடா சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி paniyaram நல்ல சாஃப்ட்னஸாக வரத்துக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துருக்கோம். மேற்கொண்டு paniyaram இன்னும் கொஞ்சம் நல்ல சாஃப்ட்னஸாக வேணும்னு நினச்சிங்கன்னா கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக சமையல் சோடா சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யில் கொஞ்சமாக முந்திரி பருப்பை உடச்சி போட்டு நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதில் நெய் சேர்க்கறதுனால paniyaram இன்னும் கொஞ்சம் நல்ல வாசமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் சேர்த்துருக்க முந்திரி வாயில் கடிப்படும் போதும் மேற்கொண்டு இன்னமுமே டேஸ்ட்டு கூடுதலாகவே இருக்கும். இப்போ மாவு ரெடி. இப்போ ஸ்டவ்வில் பணியாரக்கல்லை வச்சு பணியாரக்கல்லை நல்லா சூடாக்கிக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எல்லா குழிகள்லையுமே எண்ணெய் நிரப்பிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பணியார மாவை ஒரு டம்ளரில் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குழிகளில் ஃபில் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். நம்ம கரண்டியிலிருந்து மொண்டு மொண்டு ஊற்றுறதை விட இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம பணியார குழிகளில் நிரப்பும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இப்போ எல்லா குழிகள்லையுமே பணியார மாவை நிரப்புனதுக்கப்புறமா கேஸோட தீயை நல்லா மிதமாக வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி மூணு நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சுக்கலாம். இப்போ மூணு நிமிஷம் முடிஞ்சிருச்சு. தட்டை எடுத்துட்டு பார்த்தோம்னா paniyaram நல்லா வெந்து ஒரு பக்கம் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சிவந்து வந்திருக்கும். இப்போ அதை அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டுக்கலாம்.
மறுபக்கமும் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சிவந்து வரட்டும். பணியாரத்தை திருப்பி விட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் நம்ம மூடி போட்டு வேக வைக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு ஓப்பனில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு சைடுமே நல்ல கோல்டன் கலருக்கு paniyaram நல்லா சிவந்து வெந்து வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பத்தே நிமிஷத்தில் ஒரு கப் கோதுமை மாவை பயன்படுத்தி ரொம்ப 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 சாஃப்டாக, ஃப்ளஃபியாக, டேஸ்ட்டாக ரொம்ப ஒரு சூப்பரான paniyaram செஞ்சு முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பெரியவங்களுக்கோ குழந்தைங்களுக்கோ செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த paniyaram ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணுங்கள், கூடவே ஷேர் பண்ணுங்கள். நன்றி.